குருவி உட்கார பனம் பழம் விழும் என்று கதை சொல்வார்கள். அப்படித்தான் ஆகிவிட்டது கவி பேரரசு வைரமுத்துவினுடைய நிலை. ஒன்பது வருடங்களுக்கு முன்னர் தனக்கு நீதி வேண்டும் என்று குரல் கொடுத்தார் சின்மயி. அப்போதெல்லாம் பெரிய அளவில் பேசப்படாத இந்த விஷயம் இப்போது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்து வருகின்றது. மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்த தக்லைஃப் படத்தில் வரும் முத்துமழை பாடல்தான் சின்மயிக்கு நீதி வாங்கி கொடுத்திருக்கின்றது என்று கூட கூறலாம். பாட்டு நல்லா இருக்கு என்று பாராட்டுதலோடு விடாமல் ஒன்பது வருஷ கதையை தோண்டி எடுத்து விட்டார்கள். இதில் தற்போது திக்கு திணறிக் கொண்டிருப்பவர் தான் வைரமுத்து. நாட்டில் நடக்கும் பிரச்சனையை திசை திருப்ப சினிமா சம்பந்தப்பட்ட விஷயத்தை கிளப்பி விடுவது உண்டு. அதே வேளை தனக்கு சாதகமாக ஆக்கியிருக்கின்றார் வைரமுத்து என நெட்டிசன்கள் கொந்தளிக்கின்றார்கள். வைரமுத்து என்று தன்னுடைய பாடல் வரிகளை திரைப்படத்தின் தலைப்புகளாக வைக்கின்றார்கள். இது குறித்து ஒரு பேச்சுக்கு கூட என்னிடம் அனுமதி கேட்டிருக்கலாம் என அறிக்கை விட்டிருக்கின்றார். இதனுடன் சேர்ந்து ஒரு சில பாடல் தலைப்புகளையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இத்தனை வருடங்கள் சும்மா இருந்துவிட்டு இப்போதே இந்த காப்புரிமை பிரச்சனையை கிளப்புவது சின்மயின் பிரச்சனையை திசை திருப்பவே என்று பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.